ஆசிரிய சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. அலரி மாளிகை வளாகத்தை நோட்டமிட்ட ட்ரோன் கேமரா, இரு இந்தியர்கள் கைது, விசாரணையில் வெளியான தகவல். இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட இந்தியர்கள் கைது. நல்லாட்சி காலத்தில் என்னை சிறையில் அடைத்ததில் பிரதான பங்கு வகித்தவர் ரணில், பிள்ளையான் சுட்டிக்காட்டு. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை வரவேற்றுள்ள சர்வதேச நாணய நிதியம். அதானி நிறுவனத்தின் காற்றாலை திட்டம் கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சி. போலீசார் அரசு அதிகாரிகளின் ஆதரவுடன் இலங்கையில் மத சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள், மத சுதந்திர அறிக்கையில் அமெரிக்கா சுட்டிக்காட்டு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையின் வளர்ச்சியில் அங்கம் வகிக்க தயார், ஜீவன் தொண்டமான். ஆசிரிய சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரரிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று மல்வத்து மகாநாயக்க திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க வரக்குட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்ற போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது நாட்டின் பிள்ளைகளின் கல்விக்காக ஆசிரியர்கள் காலை வேளையில் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது. ஏதேனும் காரணங்களுக்காக எதிர்வரும் காலங்களில் அவ்வாறு நடக்காமல் இருக்குமாயின் பாடசாலை மாணவர்கள் தமது கல்வியை இழப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் அலரி மாளிகை வளாகத்துள் ட்ரோன் கண்காணிப்பு கேமராவை செலுத்திய குற்றச்சாட்டில் இரு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் செலுத்தியது ஒரு பறக்கும் பந்து வகை விளையாட்டுப் பொருள் என தெரியவந்துள்ளது. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள அலரி மாளிகை வளாகத்துக்குள் ட்ரோன் போன்ற ஒரு பொருளொன்றை செலுத்திய குற்றச்சாட்டில் இரு இந்தியர்கள் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பறக்கும் பந்து வகை விளையாட்டுப் பொருள் ஒன்றை அலரி மாளிகை வளாகத்துள் பறக்கவிடப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறாததால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக தவறாக கருதப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் எந்தவிதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தாது எனவும் இதனை ஒரு அச்சுறுத்தலாக கருதி வெளிவரும் ஊடக அறிக்கைகள் தவறானவை என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெருமளவு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட 60 இந்தியர்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தலங்கம, மாதிவெல மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 135 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 57 மடிக்கணினிகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சூதாட்ட இணையதளம் ஒன்றுக்காக பணியாற்றியமை தெரிய வந்துள்ளது. கடந்த 24ஆம் தேதி முதல் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது சீனா, பிலிப்பைன்ஸ், மாலத்தீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். சமூக ஊடகங்கள் ஊடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணிலுக்கும் எனக்கும் தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அவருக்கு எதிராகத்தான் வாக்கு போட வேண்டியவன். ஏனென்றால் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் அவர் என்னை சிறையில் அடைத்ததில் பிரதான பங்கு வகிப்பவர். இருப்பினும் தனிப்பட்ட வெறுப்பு விருப்புக்கு அப்பால் அரசியல் செய்ய முடியாது என சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு நெடியமடுவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையிலே ஜனாதிபதி தேர்தல் வந்தால் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு முறை வர வேண்டும். கிழக்கு மாகாணம் வறுமையுடைய மாகாணம் என்பதை அவர் உணர்ந்துள்ளார். அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நாம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அபிவிருத்தியின் மூலம் உற்பத்தி துறையின் சக்தி மிக்கவர்களாக நாம் மாற வேண்டும். நாட்டை முதலில் கட்டியெழுப்புவதை பற்றி சிந்திக்க வேண்டுமே தவிர ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்க்க நாட்டின் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதேவேளை வறுமையான மக்கள் தற்போதைய நிலைப்பாடு என்ன என்பதையும் சிந்திக்க வேண்டும். எனவே நாம் ஒன்றுபட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தினால்தான் சர்வதேச மற்றும் நாட்டின் சவால்களை வெல்ல முடியும் என குறிப்பிட்டுள்ளார். சீனா மற்றும் கடன் வழங்குநர்களுடன் இலங்கை கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நிறைவு செய்தமை நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தும் நடவடிக்கையில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் வெளிநாட்டு கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்ட நிலையில் நிதியத்தின் இலங்கைக்கான சிரேஷ்ட தூதுக்குழுவின் பிரதானி பீட்டர் புரூவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்பதற்கு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கடன் வழங்கிய நாடுகளுடன் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார மீட்சிக்கான பயணத்தில் முக்கிய மைல்கல்லான கடன் உடன்படிக்கைகள் நிறைவு செய்தல் போன்ற கடன் மறுசீரமைப்பு மற்றும் கடன் நிலை தன்மையை ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்காக இலங்கை மேற்கொண்டுள்ள முக்கிய நடவடிக்கை பாராட்டத்தக்கது என பீட்டர் புரூவர் தெரிவித்துள்ளார்.
ஒலிம்பிக் தகுதிகான் போட்டியில் மகளிருக்கான கோலூன்றி பாய்தலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் தேசிய சாதனையை நிலைநாட்டியுள்ளார். ஒலிம்பிக் தகுதிகான் போட்டியான 102வது தேசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகள் தியகம மஹிந்த ராஜபக்ச விளையாட்டரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் யாழ் சாவகச்சேரி இந்து கல்லூரியின் பழைய மாணவியும் யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்பவருமான நேசராசா டக்சிதா மகளிருக்கான கோலூன்றி பாய்தலில் தேசிய சாதனை நிலைநாட்டியுள்ளார். கோலூன்றி பாய்தலில் 3.72 மீட்டர் உயரத்தை தாவியதன் மூலமே தக்சிதா புதிய சாதனை நிலைநாட்டி தங்கப் பதக்கத்தை சுவீகரித்துள்ளார். சாதனை படைத்த மாணவி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், பாடசாலை படிப்பை முடித்தாலும் எனது பயிற்சிக்கு உறுதுணையாக இருந்து இந்த சாதனை நிலைநாட்ட உறுதுணையாக இருந்த பாடசாலை அதிபர், பழைய மாணவர் சங்கம், பாடசாலை சமூகம் மற்றும் எனது பெற்றோருக்கு நன்றியை தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சர்வதேச அளவில் சாதனை நிலைநாட்டுவதே எனது லட்சியம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த காற்றாலை திட்டத்தை முன்னெடுக்க அதானி நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் மூலம் பாரிய பண மோசடி இடம்பெறுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் ஆகியோர் அரசாங்கத்துடன் இணைந்து பாரிய பண மோசடியில் ஈடுபடுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி இலங்கையில் உள்ள வேறு எந்த தரப்பினரது யோசனைகளை கருத்தில் கொள்ளாது மன்னாரில் காற்றாலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அதானி நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அஜித் பி பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னாரில் குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அடுத்த 20 ஆண்டுகளில் இலங்கை மில்லியன் கணக்கான டொலர்களை இழக்க நேரிடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மத சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக தெரிவித்துள்ள அமெரிக்கா, இந்த நடவடிக்கைகளுக்கு அரசு அதிகாரிகள் ஆதரவளிப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு மத சுதந்திரம் தொடர்பான வருடாந்த அறிக்கையில் அமெரிக்கா இதனை குறிப்பிட்டுள்ளது. உள்ளூர் பெரும்பான்மை மத சமூகத்தின் உறுப்பினர்கள் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டதாக தெரிவித்த மத சிறுபான்மை இனத்தவர்கள் அவர்களுக்கு அரசு அதிகாரிகள் ஆதரவளித்ததாக தெரிவித்தனர். பௌத்த கிராமங்களில் கிறிஸ்தவர்கள் தங்கள் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் அல்லது மத வழிபாட்டுக்காக பௌத்த சாசன அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பவர்களுக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள் செயற்பட்டனர் என கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறைகளை ஆராய்ந்த ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் தேசிய கிறிஸ்தவ சுவிச கூட்டணி அமைப்பு இதனை ஏற்றுக்கொண்டதுடன் போலீசாரும் அரசு அதிகாரிகளும் சிறுபான்மை மத சமூகத்தினரும் துன்புறுத்துவதிலும் அவர்களுடைய மத வழிபாட்டு தலங்கள் தாக்கப்படுவதிலும் தொடர்பு பட்டுள்ளனர் என கிறிஸ்தவ குழுக்கள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றது.
மே 23ஆம் தேதி யாழ் மாவட்டத்தில் தையிட்டி என்ற இடத்தில் தனியார் காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரை என அவர்கள் சொல்வதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள் நீதிமன்ற உத்தரவை மீறியமைக்காக கைது செய்யப்பட்டதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் உள்ளூர் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. போலீசார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனை அங்கிருந்து வெளியேற்றினர். 24ஆம் தேதி மல்லாகம் நீதிமன்றம் 9 பேரை பிணையில் விடுதலை செய்ததுடன் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவதற்கான அனுமதியை வழங்கியது. குறிப்பிட்ட பௌத்த ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதியில் அந்த பகுதி விவசாயிகளுக்கு 12 ஏக்கர் நிலம் இருப்பதாகவும் உள்நாட்டு யுத்தம் ஆரம்பித்த காலம் முதல் இராணுவம் அந்த பகுதியை ஆக்கிரமித்துள்ளதாகவும் சிவில் சமூகத்தினர் தெரிவித்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதினார். இந்த நிலையில் ஜெய்சங்கர் முதல்வர் ஸ்டாலினுக்கு நேற்று வியாழக்கிழமை மாலை பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும். மீனவர்களின் நலன் காப்பதில் மத்திய அரசு அதிகபட்ச முன்னுரிமை தருகிறது. மீனவர்களை முன்கூட்டியே விடுவிக்க இந்திய தூதரகம் உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது. நமது மீனவர்களின் வாழ்வாதாரம் காக்க 10 ஆண்டுகளாக கூட்டணி அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. மத்திய இந்திய மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக அதீத முன்னுரிமை வழங்குவோம் என குறித்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையின் வளர்ச்சியில் அங்கம் வகிக்க ஆர்வமாக உள்ளனர் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். சீனாவின் டேலியன் நகரில் இடம்பெற்று வரும் உலக பொருளாதார மன்றத்தின் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பயணம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நேற்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நேர்காணலில் கருத்து தெரிவிக்கும் போது, கடந்த சில நாட்களாக நான் அரசாங்கங்கள் மற்றும் முதலீட்டாளர்களுடன் 16 இருதரப்பு சந்திப்புகளை நடத்தியுள்ளேன். அவர்கள் அனைவரும் இலங்கையை குறிப்பிடத்தக்க அளவு மீட்டெழுந்த பயணம் மற்றும் அவை எவ்வாறு நமது வளர்ச்சி முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்க முடியும் என்பதை பற்றி அறிய ஆர்வமாக உள்ளனர். மிகவும் கடினமான நெருக்கடியிலிருந்து இலங்கை நாட்டின் முன்னேற்றத்தை அல்லது மீண்டு வந்த கதையையும் இலங்கை நாடு திவால் நிலையிலிருந்து மீண்டு வர எடுக்கப்பட்ட வேண்டிய கடினமான முடிவுகளையும் பகிர்ந்து கொண்டுள்ளனர். எங்கள் இருதரப்பு கடனை மறுசீரமைப்பதாக நேற்று முன்தினம் அறிவித்தோம். இது எளிதான காரியமல்ல. நிதியமைச்சர் செகான் சேமசிங்க மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் விளைவாகவே இவை அனைத்தும் சாத்தியமானது என தெரிவித்துள்ளார்.